இப்போ நம்ம வந்து மஞ்சுநாதா நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம மஞ்சுநாதா நகர் ஈரோடு டு உங்களுக்கு கரூர் போகிற வழியில் கணபதி பாளையம். கணபதி பாளையம் நால் ரோட்லேருந்து கரெக்டாக 300 அடி தூரத்தில் மெயின் ரோட்டில் ஃபுல்லாகவே 24 மணி நேரமும் வந்து பஸ் வசதி உள்ள நல்ல மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய மஞ்சுநாதா நகர். நல்ல சூப்பர் பிளேஸு, சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸு. ஃபுல்லாக குடியிருப்புகளுக்கு நடுவில் அமைய பெற்றிருக்கு நம்மளுடைய மஞ்சுநாதா நகர். நம்ம மஞ்சுநாதா நகர் வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். கம்ப்ளீட்டாக வந்து வீட்டு மனைகள் ஃபுல்லாகவே சேல் ஆகிக்கிட்டே இருக்குது. வந்து நல்ல அழகிய தார் சாலை போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆற்று தண்ணி கனெக்ஷன் இருக்குது. நம்ம ஆற்று தண்ணி கனெக்ஷன் வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் பணம் கட்டி நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் இருக்குது. மெயின் ரோடு 24 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு பஸ் வசதி, எப்போதுமே வந்து பஸ் வசதி உள்ள நல்ல சூப்பர் லேண்டு நம்மளுடைய மஞ்சுநாதா நகர். நல்ல உங்களுக்கு மின்சார வசதி, கரண்ட் கம்பங்கள் ஃபுல்லாக வந்து மின்சார வசதி வச்சுருக்காங்க. நல்ல உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி, காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய், தார் சாலை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி. இடமும் நல்ல பாதுகாப்பான இடம், நல்ல சுகாதாரமான இடம், காற்றோட்டமான இடம், சுற்றி குடியிருப்புகள் உள்ள நல்ல மெயின் ஏரியா. இந்த மாதிரி இடங்கள தான் நம்ம லேண்டு வாங்கும்போது வேல்யூ கூடிக்கிட்டே இருக்கும். வெளியில் காற்றுல அந்த மாதிரிலாம் வெளியிலலாம் வாங்கி போட்டிங்கன்னா அது வேல்யூ கூடாது. இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் கணபதி பாளையம் மெயின் ரோடு எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஏரியா. இந்த மாதிரி ஏரியா வந்து எல்லாமே வந்து டிடிசிபி அப்ரூவல், உங்களுக்கு பேங்க் லோன் வீடு கட்டுறதுக்கும் கிடைக்கும், லேண்டுக்குமே வந்து உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இப்படி எல்லா சகல வசதிகளோடு அமைய பெற்றிருக்கு நம்ம மஞ்சுநாதா நகர். உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்குங்க.